ஆத்திசூடி என்பது ஔவையார் என்ற புகழ்பெற்ற தமிழ் புலவர் இயற்றிய ஒரு தனித்துவமான நீதி நூல். தமிழில் குழந்தைகளுக்கு அறநெறிகளை கற்பிக்க பயன்படுத்தப்படும் மிக முக்கியமான நூல்களில் ஆத்திசூடி ஒன்றாகும். இது தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு மற்றும் தார்மீக விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதில் பெரும் பங்கு வகிக்கிறது. ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம். ராகவ் பெரிய செல்வந்தர். ஆனால் அந்த பெரிய மாளிகையின் அமைதியில் அவர் முற்றிலும் தனிமைப்பட்டவராயிருந்தார்.
அவர் தினமும் போகும் வழியில் ஏழைகளை கடந்து செல்வார். உதவிக்காக நீட்டிய கைகளை புறக்கணித்து அலட்சியத்துடன் முகத்தை திருப்பிக் கொள்வார்.
ராகவ் சந்தையில் நடந்து சென்றபோது மீரா என்ற பெண்ணைக் கண்டார். எளிமையாக இருந்தாலும் இரக்க குணம் கொண்ட மீரா ஒரு ஏழைச் சிறுவனுக்கு உதவி கொண்டிருந்தாள். ராகவ் ஆர்வத்துடன் மீராவிடம், நீயே ஏழ்மையில் இருக்கும்போது ஏன் மற்றவர்களுக்கு கொடுக்கிறாய் என்று கேட்டார். மீரா சிரித்தாள். அவர்களின் பசி என் ஆசையை விட பெரியது என்றாள். அன்றைய இரவு ராகவ் தூங்கும்போது அவரின் கனவில் அவரின் தாய் தோன்றினார். மகனே, உண்மையான செல்வம் பிறருக்கு கொடுப்பதில்தான் உள்ளது என்று கூறினார்கள்.
மறுநாள் ராகவ் தெருவில் நடந்து வந்தபோது ஒரு சாதுவை சந்தித்தார். சாது ராகவிடம், கருணையில்லா செல்வம் வெறும் காலிப்பானை என்றார்.
அந்தச் சாது ராகவனிடம் ஒரு ஒளிரும் நாணயத்தை தந்து, இது உன் விருப்பத்தை நிறைவேற்ற வல்லது. நீ வேண்டும் வரத்தை கேட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லிக் கொடுத்தார்.
வீட்டிற்கு வந்த ராகவ் அந்த நாணயத்தை கையில் வைத்துக்கொண்டு, மேலும் சொத்துக்கள், வீடு, நிலம் வேண்டும் என்று கேட்கலாமா அல்லது வேறு எதை கேட்கலாம் என்று யோசித்தார்.
முதலில் இந்த வரம் வேலை செய்கிறதா என்று சோதிப்பதற்காக ஒரு வைர நெக்லஸ் வேண்டும் என்று கேட்டார். உடனே ஒரு வைர நெக்லஸ் அவர் கண்முன் தோன்றியது. பொக்கிஷ அறையில் நெக்லஸை வைத்துவிட்டு உட்கார்ந்த ராகவிற்கு மகிழ்ச்சி ஏதும் உண்டாகவில்லை. அப்பொழுதும் மனம் வெறுமையாகவே இருந்தது. மறுநாள் சாலையில் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு தாயும் குழந்தையும் பசியால் வாடிக்கொண்டிருப்பதை ராகவ் பார்த்தார். ராகவ் நாணயத்தை கையில் எடுத்து அங்குள்ளவர்களுக்கு உணவு கொடுக்குமாறு வரம் கேட்டார். உடனே அங்கு உணவு தோன்ற அங்குள்ள அவர்கள் அதை சாப்பிட்டுவிட்டு ராகவை பாராட்டினார்கள். முதன்முறையாக தனது செல்வத்தைக் கொண்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்த முடிவதை பார்த்த ராகவ் பெருமகிழ்ச்சி அடைந்தான். செய்தி விரைவில் ஊரில் பரவியது.
கிராம மக்கள் பணத்திற்காக மட்டுமல்லாமல் உணவு மற்றும் பிற உதவிக்காகவும் ராகவன் இல்லத்திற்கு முன் குவிந்தனர். ராகவ் மனதார ஊர் மக்களுக்கு உணவு, உடை மற்றும் தேவையான பொருட்களை வழங்கினார். மீராவும் உடனிருந்து உதவினாள். ஆனால் ஓர் இரவு அந்த அதிசய நாணயம் தடயமில்லாமல் மறைந்துவிட்டது. ராகவ் எங்கு தேடியும் அது கிடைக்கவில்லை. ராகவ் கவலையுடன் நடந்து வந்து கொண்டிருந்தபோது முன்பு நாணயத்தை கொடுத்த சாது எதிரில் வந்தார். ராகவின் கவலை தோய்ந்த முகத்தை பார்த்து, மந்திரம் அந்த நாணயத்தில் இல்லை, உன் இதயத்தில்தான் உள்ளது என்று கூறிவிட்டு மறைந்தார். வீடு வந்த ராகவ் கண்ணாடி முன் தன்னை பார்த்து கொண்டு, கருணை என்பது நம் உள்ளத்திலிருந்துதான் வரவேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன் என்று கூறினார். அதன்பின் மீராவுடன் சேர்ந்து பள்ளி, உணவகம் போன்ற கட்டிடங்களை கட்டியதுடன் பல்வேறு வகைகளில் ஏழைகளுக்கு உதவினார். பல வருடங்கள் கழித்து முதுமையில் ராகவ் மரணப்படுக்கையில் இருந்தபோது ஊர் மக்கள் அனைவரும் அவருக்காக நலம் வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். ராகவ் முகத்தில் புன்முறுவலுடன் மகிழ்ச்சியாக இருந்தார். அப்போது AramSeyaVirumbu என்ற அவ்வை பாட்டியின் குரல் எங்கோ ஒலித்தது.